ஏய், சாப்பாடு கொண்டா. கறி குழம்பு சொன்னா ரசத்தை வச்சிருக்க. எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டியாடி.
ஐயோ அம்மா, வேணாங்க, அடிக்காதீங்க, வேணாங்க.
உங்க ஆத்தா வீட்டுக்கு போக சொல்றேன், ஏன்டி திரும்பி வந்து உயிரை வாங்குற? போக வேண்டியதாடி அங்க.
இப்போ உள்ள சூழ்நிலையில அம்மா வீட்டுக்கு போனா அவங்க மனசும் கஷ்டப்படும். இந்த மனுஷனோட வாழ்றது பெரும் போராட்டம் ஆயிடுச்சு. இதுக்கு பேசாம செத்தே போயிடலாம் போல. சத்யாவை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. என்ன மன்னிச்சிரு சத்யா குட்டி.
நெருடுதுண்ணா, நெருடுது.
என்னது? சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒரு 5 நிமிஷம் இவனுக்கு சைக்கிஷமா நீங்க உட்காரணும்.
டேய் அறிவு கிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது வேலை. நம்ம கவுருது என்ன?
181 இது பெண்களின் பாதுகாப்பிற்கான எண். இதில் பாலியல் அச்சுறுத்தல், வரதட்சணை கொடுமை, குடும்ப சிக்கல்கள் என எல்லா விதமான உளவியல் பிரச்சினைக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுகிறது. தயக்கமின்றி அழையுங்கள். உங்களின் விவரங்கள், ரகசியங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்படும். பெண்களே, உங்களின் எல்லா விதமான பாதுகாப்பிற்கும் அரணாக அமைகிறது 181.
சரி, கால் பண்ணி பேசுவோம்.
ஃபோனை ஏன் எடுக்க மாட்டேங்கிறா? ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா? இன்னைக்கு லீவுன்னு தானே சொன்னா. ம் சரி, நம்ம வீட்டிலே போய் தகவலை சொல்லிடுவோம். மகேஷ், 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 வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா? செருப்பு வெளியே தானே இருக்கு. மகேஷ், மகேஷ், உள்ள பூட்டிட்டு என்ன பண்ற? ஏய் ஏய் மகேஷ், ஏய் ஏய் மகேஷ், என்ன பண்ற மகேஷ்? சொல்றத கேளு, கீழே இறங்கு மகேஷ், இறங்கு மகேஷ், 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 கதவு திற மகேஷ், சொல்றத கேளு மகேஷ். ஐயோ, யாராவது வாங்குறே, யாராவது சீக்கிரம் வாங்கண்ணே, சீக்கிரம் வாங்கண்ணா,
என்னம்மா என்னாச்சு? என்ன
என்னக்கா என்னாச்சு என்னாச்சு?
சீக்கிரம் வாங்க, தூக்கு போடுறானா, கதவை உடைங்கண்ணா, அண்ணா சீக்கிரம் கதவை உடைங்கண்ணா. இப்படி பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு மகேஷ்? சத்யாவை நீ நினைச்சு பாத்தியா? ஸ்கூலுக்கு போனவ சாயந்தரம் வருவா, அவளுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
உன் குடிகார புருஷனை நம்பி உன் பிள்ளைய விட்டு போயிருந்தியம்மா, என்ன புள்ள நீ?
எனக்கு வாழவே பிடிக்கல.
நீ செத்துட்டா பிரச்சனை இருந்து நீ தப்பிச்சிருவ, ஆனா உன் புள்ள அதை யோசிச்சியா?
எல்லா பிரச்சனைக்கும் தற்கொலை தான் முடிவுனா இந்த உலகத்துல யாருமே உயிர் வாழ முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கு. உன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அதை சொல்ல தான் நான் வந்தேன். நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
சரி, அழாத அழாத.
சரிம்மா, புத்திமதி சொல்லி ஆசுவாசப்படுத்துங்க, நாங்கள் கிளம்புறோம்.
முதல்ல இந்த கருமத்தெல்லாம் கலத்தி போடு.
ஆமாம்.
இந்த காலத்து பிள்ளைல என்னதான் சொல்லவோ, என்னத்தையாவது பண்ணிக்கிட்டு. சரி.
இன்னைக்குள்ள காலத்துல நம்மள மாதிரி பெண்கள் எத்தனையோ துறையில முன்னேறிட்டு வராங்க. நம்ம பாதுகாப்பு கருதி தமிழக அரசோட சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இருக்கு. அந்த துறை மூலமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தீர்வுக்கான 181 அப்படிங்கிற இலவச உதவி என்ன அழைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீ வேணா அந்த நம்பருக்கு கால் பண்ணு, நிச்சயமா உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சரியா மகேஷ்?
ம்.
தமிழ் மொழியில் தொடர 1 அழுத்தவும்.
ஹலோ, மகளிர் சேவை மையம், சொல்லுங்கம்மா. ஃபோனில் பேசின மகேஸ்வரி நீங்கள் தானா?
ஆமாம் மேடம்.
சொல்லுங்கள், என்ன பிரச்சனை?
மேடம் அது வந்து
சார், நீங்கள் கொஞ்சம் பாப்பாவை கூட்டு வெளியில் வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ சரிங்க மேடம்.
ம், இப்போ சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆயிடுச்சு மேடம். எங்களுக்கு ஒரு பாப்பா இருக்கா. அவ பேர் சத்யா. இவர் பெயிண்டிங் வேலைக்கு போயிட்டு இருந்தார் மேடம். இப்போ வேலைக்கே போகிறதில்ல மேடம். தண்ணி அடிச்சிட்டு வீட்டில் ஒரே பிரச்சனையாக பண்ணிகிட்ருக்காரு மேடம். நான் தான் மேடம் வேலைக்கு போய் குடும்பத்தை கவனிச்சிட்ருக்கேன் மேடம். சில சமயத்தில் கறி குழம்பு வைக்கல, மீன் குழம்பு வைக்கலன்னு அடிப்பார் மேடம். குடிக்க காசு கேட்டும் அடிப்பார் மேடம். நானும் எவ்வளோதான் மேடம் பொறுத்து போகிறது.
வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லையாம்மா?
இருக்காங்க மேடம். அவங்க சொல்கிறதையும் அவர் கேட்கவே மாட்டார் மேடம். இவர் இப்படி பிரச்சனை பண்ணுறதுனால நானும் என் அம்மா வீட்டுக்கு 7-8 தடவை போய் இருந்துட்டு வந்திருக்கேன் மேடம். பெரியவங்களாம் சேர்ந்து சமாதானப்படுத்தி வைப்பாங்க. கொஞ்ச நாள் நல்லா இருப்பார், அப்புறம் திரும்பவும் பழைய மாதிரி ஆயிடுவார் மேடம். இதனால் இப்போ நான் என் அம்மா வீட்டுக்கும் போகாமல் இருக்கிறேன் மேடம். போனால் அவங்க மனசும் கஷ்டப்படும், நான் போகாமல் இருக்கிறேன் மேடம். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு என் மகளுக்காக தான் மேடம் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் பார்க்குற வேலைக்கு எனக்கு குறைவான சம்பளம் தான் மேடம். அதை வச்சு தான் மேடம் நான் குடும்பத்தை நடத்திட்டுருக்கேன். அவர் வேலைக்கும் போக மாட்டேங்கிறார். வேலைக்கு போகிற என்னையும் சந்தேகப்படுறாரு மேடம்.
என்னால் தாங்கிக்கிடவே முடியல மேடம். செத்து போயிடலாம் போல இருக்கு மேடம். நேற்று கூட நான் முயற்சி எடுத்தேன் மேடம், என்ன தடுத்துட்டாங்க மேடம்.
என்ன சொல்றீங்க மகேஸ்வரி? இந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருக்கவே கூடாது.
பொண்டாட்டி பிள்ளைய கவனிச்சுக்கிறதுக்கு வேலைக்கு போகிற பொறுப்பு அவருக்கு இருக்கு மேடம். ஆனால் அவருக்கு வேலைக்கு போகணுங்கிற எண்ணமே இல்லையே மேடம். தயவு செஞ்சு அவர்கிட்ட இருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
அவசரப்படாதீங்க மகேஸ்வரி, பொறுமையா இருங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வு நிச்சயம் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். உங்க பிரச்சனைக்கும் நிச்சயமா ஒரு தீர்வு இருக்கு. தைரியமா இருங்க, சரிங்களா?
சரிங்க மேடம்.
சரி, நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க, உங்க கணவரை வர சொல்லுங்க.
சரி மேடம்.
சொல்லுங்க மேடம், எதுக்கு வர சொன்னீங்க?
சொல்றேன். உங்க பேர் என்ன? எங்க வேலை பார்க்குறீங்க?
என் பேர் குமரேசன், பெயிண்டிங் வேலை பார்க்குறேன் மேடம்.
எவ்வளோ காலமாக வேலை பார்க்குறீங்க?
நான் ரொம்ப காலமாக வேலை பார்க்குறேன் மேடம்.
உங்க மனைவி மகேஸ்வரி கிட்ட குடும்ப செலவுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அது வருமானத்தை பொறுத்து கொடுப்பேன் மேடம்.
நீங்க கொஞ்ச நாளா வேலைக்கு போறதில்லைன்ட்டு கேள்விப்பட்டனே குமரேசன்.
அப்படிலாம் இல்லையே, யாரோ உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் நல்லா கரெக்டாக பேசுங்க. வேலைக்கு போகாம குடும்ப செலவுக்கும் பணம் கொடுக்காம தினமும் குடிச்சிட்டு உங்க மனைவி அடிச்சு துன்புறுத்திருக்கீங்க. இதனால உங்க மனைவி மனதளவில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? அவங்க தற்கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காங்க. இதை பத்திலாம் விசாரிக்கத்தான் உங்களை வர சொல்லியிருக்கேன்.
அப்படிலாம் இல்லையே, நீங்கள் தவறாக நினச்சி பேசுகிறீங்க.
உங்களை பத்தி எல்லா தகவலும் விசாரிச்ச பிறகுதான் உங்களை வர சொல்லியிருக்கேன். பாதிக்கப்படுற பெண்களுக்கு உதவி செய்யதான் தமிழக அரசு மகளிர் உரிமைத்துறை மூலமா சேவை மையம் செயல்படுது. உங்களை நம்பி மனைவி குழந்தைங்கன்னு அழகான ஒரு குடும்பம் இருக்கு. அவங்களோட குடும்ப தேவைகளை நீங்க தான் பூர்த்தி செய்யணும். நீங்க இப்படி குடும்ப பொறுப்பு இல்லாம இருந்தீங்கன்னா உங்க மனைவி பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகும் நினைச்சு பார்த்துருக்கீங்களா குமரேசன்? மகேஸ்வரி, நீங்க உள்ள வாங்க.
என்னை பற்றி நீ தான் தப்பாக சொன்னியா?
ஆமாம், நான் தான் சொன்னேன். என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கீங்க. இனிமேல் நான் உங்களோட வாழ தயாராக இல்லை
வாழ விருப்பம் இல்லையா? அப்படி என்ன கஷ்டப்படுத்துனாங்க?
மேடம். இவர் இப்படி தான் மேடம், எப்போ பார்த்தாலும் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருப்பார்.
பிரச்சனையா? யார் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா? நீ தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க இப்போ. குட்டி பாப்பா இங்க வா. உன் பேர் என்ன பாப்பா?
சத்யா ஆண்டி.
சத்யாவா? ரொம்ப நல்ல பேராச்சே. உனக்கு படம் வரைய தெரியுமா?
வரைவேனே. எங்க அப்பா ரொம்ப அழகா வரைவாங்க. எங்க அப்பா தான் எனக்கு சொல்லி தந்தாங்க.
ஓ, வெரி குட். அப்போ ஆன்ட்டி ஒரு பேப்பர் தரேன், உனக்கு பிடிச்ச படத்தை வரைஞ்சிட்டு வரியா?
சரிங்க ஆண்டி.
ம், குட்.
என்ன குமரேசன், உங்க மகளுக்கு டிராயிங் சொல்லி கொடுத்துருக்கீங்க போல.
ஆமாங்க மேடம்.
உங்க மனைவி மட்டும் இல்லை, உங்க குழந்தையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வர்றது சகஜம்தான். அதையும் தாண்டி வாழ்றது தான் வாழ்க்கை. தவறு செய்யாத மனுஷன் உலகத்துல இல்லதான். ஆனா நீங்க நிறைய தவறு செஞ்சிருக்கீங்க. உங்க மனைவி உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா அதை எல்லாத்தையும் நீங்க உதாசீனப்படுத்திருக்கீங்க. தவறுகளை திருத்தி வாழ கத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. இல்ல நான் திருந்த மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன்னு இருந்தீங்கன்னா, உங்க மனைவி மறுபடியும் இதே மாதிரி வந்தாங்கன்னா உங்க மேல கண்டிப்பா சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க. வெரி குட் பாப்பா, நல்லா வரைஞ்சிருக்க. இப்பேற்பட்ட பிள்ளையை தவிக்க விட்டு இறக்கலான்னு உனக்கு எப்படிமா மனசு வந்துச்சு? ரெண்டு பேரும் பாருங்க உங்க பிள்ளை என்ன வரைஞ்சிருக்கான்னு.
சத்யா, இங்கே வாம்மா.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தீர்வு காண எங்கேயும் எப்பொழுதும் அழையுங்கள் 181.